மம்மு முதல்ல சாப்பிட்றீங்களா? முதல்ல மம்மு. ஆமாம் ஆமாம், முதல்ல மம்மு சாப்பிட்ணும், அப்புறமா ஓம்புடி தருவேன். சரியா? சாப்பிடுங்க. ஆமாம், சரிம்மா, ஓகேம்மா, சாப்பிடுங்க வாங்க. சரி சரிம்மா. ஓ வாங்க, ஊஞ்சல் குறையலா? சரிம்மா சரிம்மா, நீங்கள் இதை சாப்பிடுங்களேன், நான் ஓம்புடி எடுத்து தரேனா இல்லையான்னு பாருங்களேன். ஆமாம் ஆமாம், சரி, அப்படியே செய்கிறேன். நான் தரமாட்டேன்னு சொல்லலையே. ஆமாம், சரி சாப்பிடுங்க. கோவப்படக்கூடாது, சாப்பிட்ணும். ஆ சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்க, நான் ஓம்புடி தரேன். தரேன் தரேம்மா நான். சரிம்மா சரிம்மா, தரேம்மா. உங்களுக்கு தாம்மா ஓம்புடி, உங்களுக்கு தாம்மா நான் தரேம்மா. இது சாப்பிட்ருங்க, தரேன். இந்தாங்க. நீங்கள் இப்படி அடம் பிடிச்சிங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஓம்புடி தான் எடுத்து ஆகணும், வேறு வழி இல்லை. வாங்க. உடனே வந்துடுவீங்களே. சாப்பிடுங்க. இந்தாங்க. சரி, ஓகே, சரி சரி, கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க, தரேன்ல, சாப்பிடுங்க. சரி, ஓகே. அப்புறம் என்னாச்சு? வாங்க வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் பஞ்சு போல இருக்கீங்கம்மா, சாஃப்டாக இருக்கீங்களே.